ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asika's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்? ரவா uppuma தான் பார்க்க போகிறோம். ரவா உப்புமாவில் என்ன ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்க? மோஸ்ட்லி இப்போ uppuma பிடிக்காது பிடிக்காதுங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டோம்னா uppuma பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் uppuma வேணும் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு uppuma வந்து டேஸ்ட்டாக செய்கிறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, க கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவையை நல்லாவே வந்து வறுத்து வச்சுருக்கேன். எப்போயுமே நம்ம ரவை உப்புமாவோ அல்லது கேசரியோ செய்யும் போது ரவையை வறுத்து செஞ்சோம்னா கண்டிப்பாக அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் ரவையை நல்லா வறுத்து வச்சுட்டு ரெண்டு க ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு வந்து போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு இதில் வந்து என்ன ஸ்பெஷலாக சேர்க்குறேன்னா கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு ஒன், கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா. எது எப்பயுமே நான் சொல்கிறது தான், பச்சை மிளகாய் நான் ஃபஸ்ட்டு போடும்போது அந்த ஸ்மெல் அண்டு அந்த காரம் வந்து தனியாகவே தெரியும். ஸோ அதனால் பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிறது வந்து ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனாக வதக்கணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு என்ன சொல்கிறது, நார்மலாக வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கினாவே போதுமானது தான். ஏன்னா வந்து ரொம்ப வதங்கினோம்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகி உப்புமாவுடைய கலருமே வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ கண்ணாடி பதம் வந்தோடனே நம்மளுடைய தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, இதோடைய மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த தக்காளி தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் இன்னும் கூட நம்ம வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு பீன்ஸு, ஒரு பீன்ஸு ஒரு கேரட்டு சேர்த்து லைட்டாக மஞ்சள்தூள் போட்டு செய்யலாம். நான் வந்து கேரட் பீன்ஸ் சேர்க்கலை. இப்போதைக்கு நான் தக்காளி மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். தக்காளி போட்டு செஞ்சாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட ஒரு பீன்ஸ் அண்ட் கேரட்டும் போட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக uppuma பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட திருப்பி கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு சேர்த்து சா நல்லாவே வந்து இருக்கும். கேட்பாங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு அந்த uppuma செஞ்சு கொடுங்கிற அளவுக்கு கேட்பாங்க. இப்போ நம்ம வந்து தக்காளியை வந்து லைட்டாக உப்பு போட்டுட்டு வதக்கியாச்சு. நான் இது எடுத்ததுன்னு கால் கிலோவுக்கு தக்கன நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. அப்புறம் வந்து இது தண்ணி தண்ணி வந்து எப்போயுமே ஒன்றுக்கு மூணுங்கிற பங்குக்கு வைப்போம். நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டுங்கிற பங்கில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா நுர கூட்டி வரையில் எப்பயுமே அதே மாதிரி தண்ணி வந்து கொதிக்கவும் கூடாது. கரெக்டாக நுர கூட்டி வந்த உடனே நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணும். மொத்தமாக போட்டு கிண்டுனா கட்டிப்பட்டுரும். எப்பயுமே ரவை கேசரியோ ரவை உப்புமாவோ அல்லது அதிரச மாவு இந்த மாதிரி எந்தெந்த இது நீங்கள் கிண்டுறீங்களோ அதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கிண்டணும். இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி, அதாவது கொஞ்சமாக போட்டு கிண்டிட்டு நெக்ஸ்ட் டைம் கொஞ்சமாக போட்டு கிண்டுறேன். ஏன்னா வந்து நான் ஒரே ஆளாக செஞ்சதுனால. இப்போ அம்மா பக்கத்தில் செஞ்சாங்கன்னா நான் வந்து போடுவேன், அம்மா கிண்டுவாங்க. ஸோ அப்போ ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டே கிண்டணும். இப்போ அந்த தண்ணியை ஃபுல்லாகவே வந்து அந்த ரவை வந்து அப்சர்வ் பண்ணிடும். நல்லா வந்து அந்த ரவையில் வந்து தண்ணி வந்து அந்த ரவையை பின்னி வரையில் அந்த ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இன்னொன்று அந்த உப்புமாவுடைய கலர், ஃப்ளேவர், நெக்ஸ்ட் அந்த தக்காளி போட்டிருக்கறனால அங்கங்கே அந்த தக்காளியுடைய கலரு இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுமே விரும்பி சாப்பிடுங்க. இப்போ நம்மளுடைய uppuma ரெடி ஆயிடுச்சு. அந்த உப்புமாவுக்கு பக்கத்தில் கொஞ்சமாக சர்க்கரை வச்சு அதை தொட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கே, அப்பா வேறு லெவல், சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த uppuma மாதிரியே உங்களுக்கு அந்த uppuma எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.